இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்று சனிப்பெயர்ச்சி என்பதால் தேனி மாவட்டம் குச்சனூர் கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சனீஸ்வரனை வழிபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி வணக்கம். பக்தர்களுக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன, மேலும் தகவல்கள் என்ன?
பல ஜோசியர்கள் பாத்தீங்கன்னா இன்று வந்து சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு கூறி வந்தாங்க. இது பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்று வந்து சனிப்பெயர்ச்சி. அதனால ஒவ்வொரு மனிதனுடைய ராசிகள்லையுமே சனி பெயர்ந்து அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய காலம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ற நிலையில பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுயம்பு லிங்கமா இருக்கிற குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயில்ல ஆயிரக்கணக்கானோர் சாமியை வழிபட குவிஞ்சிட்டாங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பூசாரி அந்த அறநிலைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படிதான் ஒவ்வொரு கோயில்லையுமே நடைபெறும் இந்த சனி பயிற்சி நடைபெறும். அதனால பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச் 29ஆம் தேதி தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி அப்படின்னு சொல்லப்படுது. இது மூலம் பாத்தீங்கன்னா குச்சனூர் மற்றும் திருநள்ளாறு போன்ற இடங்கள்ல வந்து அடுத்த வருடம் தான் இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சனீஸ்வரனை வணங்குறதுக்காண்டி நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து சனீஸ்வரனை வணங்குனாங்க. தற்பொழுது வந்து வழக்கமான பூஜைகளுடன் இவங்க சனீஸ்வரனை வணங்கிட்டு வந்தாங்க.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.